மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெருஞ்சில். நெருஞ்சிலுங்க, இது சிறு நெருஞ்சில். பாருங்கள், மஞ்சள் மஞ்சள் பூ வச்சுருக்கு. இந்த நெருஞ்சில் வந்துங்க எதுக்கு உபயோகப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்னி கல்லை வந்து கரைக்கக்கூடிய சக்தி இந்த நெருஞ்சிலுக்கு உண்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி காய் வந்து இந்த மாதிரி இருக்கும். இலை வந்து பூவு இலை இந்த மாதிரி இருக்கும். இதுதாங்க நெருஞ்சில். இது எல்லா இடத்துலையும் அதிகமாக கிடைக்காதுங்க. இது ஒரு அற்புதமான மூலிகை. இது எப்பேற்பட்ட கிட்னி கல்லையும் கரைச்சி எடுத்துரும். ரெண்டு மூணு நாளையிலேயே கரைச்சி எடுத்துரும். ஆனால் வந்து ஒரு நம்ம ஒரு ஒரு வாரம் இதை நம்ம கஷாயம் வச்சு குடிக்கணும். அது இல்லாத இதை நம்ம சட்னியாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. இது எப்பேற்பட்ட கல்லாக இருந்தாலும் கரைச்சி எடுத்துருங்க. அப்போல்லாம் வந்து இதுதாங்க நம்ம கிட்னி கல் வந்தைகளுக்கு மெயினாக கொடுப்பாங்க. இதெல்லாம் நிறைய நம்ம எல்லாம் மறந்துட்டோம். நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த இந்த மூலிகை ஒரு அற்புதமான அற்புதம் நிறைந்த மூலிகை. பாருங்கள், நெருஞ்சில் இந்த மாதிரி இருக்கும். இது எங்கே வேண்டாலும் நண்பர்களே, இதை வந்து நம்ம கல் இருந்தாலும் இல்லாட்டி வாரம் ஒரு முறை நம்ம இதை வந்து சேர்த்திக்கலாம். சூப்பாக வச்சு குடிக்கலாம், சட்னியாகவும் பயன்படுத்தலாம், சாப்பிட்லாங்க. இது உடம்புக்கு அவ்வளோ ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. கிட்னி கல்லைவே கரைக்கக்கூடிய தன்மை இந்த நெருஞ்சிலுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம சில பேர்த்துக்கு அல்லையில் தொப்புளுக்கு கீழே லெஃப்ட் சைடு நம்ம இந்த மாதிரிக்கு ஒரு ஒரு சைடில் அப்படி அல்லையில் சுருக்கு சுருக்கு வலிக்குது அப்படின்னாவே நம்ம இதை வந்து யோசனை பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஆரம்ப டேஜ்லேயே நம்ம இதை பொறித்து கஷாயம் வச்சு குடிக்கணும். அப்படி வச்சு குடித்தோம்னா உடனே அந்த கல் கரைஞ்சி வெளியே வந்துடும். ஆரம்ப டேஜ்லேயே ரொம்ப முத்த விட்டுறக்கூடாது. இதெல்லாம் ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்க நண்பர்களே. இது வந்து நீங்கள் எங்கே வேண்டாலும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. வாரம் ஒரு முறை நம்ம சாப்பாட்டில் கீரையாகவும் பயன்படுத்திக்கலாம், சட்னியாகவும் செஞ்சுக்கலாம், சூப்பாகவும் வச்சு குடிக்கலாம். இது ஒரு அற்புத மூலிகை நண்பர்களே. நன்றி, வணக்கம்.